கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரும் அன்போடு வாழ்த்துகிறேன் சனிக்கிழமை காலையில் தேவ வசனத்தை தியானிப்பது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது தைரியமாக இருப்பீர்களாக சந்தோஷமாய் இருப்பீர்களாக இந்த நாளில் நமக்கு தியானத்திற்காக ஒரு வேத பகுதியை வாசிப்போம் ரெண்டு கொருந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இதற்கு முன்பு ஒரு முறை இந்த வசனத்தை தியானித்து இருக்கிறோம் ஆகிலும் திரும்ப உங்களுக்கு இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் கடைசியாக சகோதரரே சந்தோஷமாயிருங்கள் நற்சீர் பொருந்துகள் ஆறுதல் அடையுங்கள் ஏக சிந்தை ஆயிருங்கள் சமாதானமாயிருங்கள் ஐந்து காரியத்தை அப்போசில் ஆகிய பவுள் கொரிந்து சபைக்கு கடைசியாக என்று சொல்கிறார் என்னவெல்லாம் சந்தோஷமாயிருங்கள் நற்சீர் பொருந்துங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காதிங்க ஆறுதல் அடையுங்கள் ஏக சிந்தையாயிருங்கள் சமாதானம் ஆயிருங்கள் அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணார் ஆகிய தேவன் உங்களோடு இருப்பார் கர்த்தருடைய வசனத்தில் அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை உங்களை கைவிடுவதும் இல்லை என்றெல்லாம் பல முறைகள் சொல்லி இருக்கிறது ஆனால் அதையெல்லாம் பார்ப்பீர்களே ஆனால் எல்லாம் நிபந்தனை உள்ள ஆசீர்வாதங்கள் நிபந்தனை இல்லாதபடி கர்த்தர் நான் உன்னோடு இருப்பேன் என்ற அவர் சொல்லவில்லை இங்கே தருகிற நிபந்தனைகள்னு அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு இருப்பாராம் எப்போ இருப்பார் சந்தோஷமாயிருங்கள் நற்சீர் பொருந்துங்கள் ஆறுதல் அடையுங்கள் ஏக சிந்தையாயிருங்கள் சமாதானமாயிருங்கள் இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டியது என்று என்னவென்று கேட்டால் கடைசியாக வேதத்தில் ஆறு இடங்களிலே தான் கடைசியாக என்று வருகிறது அப்படி ஆறு இடங்களிலே வருகிறதானே கடைசியாக என்ற இடத்தில் இது ஒன்று கடைசியாக சொல்லும் போது இதுதான்ப்பா உனக்கு நான் லாஸ்டா சொல்றேன் ஜாகிரத அப்படின்னு சொல்றது கேட்டிருக்கும் இல்லையா அன்புக்குள் சமாதானத்துக்கு காரணராக கர்த்தர் உங்களோட இருக்கணுமானா கடைசி என்னை ஒண்ணு செய்தாகணும் என்ன செய்தாகணும் சந்தோஷமா இருங்கள் சந்தோஷம் எப்படி வரும் ரட்சிப்பின் சந்தோஷம் என் தேவனாகிய கர்த்தருக்குள் நான் கழிவுறுவேன் நற்சீர் பொருந்தங்கள் எப்போதுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானமாக இருந்தால் அங்கே தேவ சமாதானம் கண்டிப்பாக இருக்கும் கர்த்தர் நம்மளோட கூட இருப்பார் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இன்றைக்கு அன்பாக இருக்கிறதுக்கு பதிலாக வம்பாக இருக்கிறோம் சபையிலையும் சரி வெளியேயும் சரி எங்கேயும் சரி ஒரு ஒரு பார்த்து சந்தோஷமாக கை கூப்பி ஸ்தோத்திரம் பிரைஸ்லாட் பிரதர் பிரைஸ்லாட் சிஸ்டர் சொல்ல முடியுதா இல்லாட்டா உள்ளத்தில் ஒன்று வச்சு வெளியே வச்சு அவர்களுக்கு நம்ம வணக்கம் சொல்கிறோம் நற்சீர் பொருந்துங்கள் இந்த ரெண்டையும் செய்தால் ஆறுதல் தன்னைத்தானே வரும் ஏன்னா எல்லாத்தையும் போது நாம் துக்கமாக இருக்கும்போது ஆறுதலின் வார்த்தைகள் நமக்கு வரும் ஏக சிந்தையாயிருங்கள் சமாதானம் ஆயிருங்கள் இப்போ இதெல்லாம் நமக்கு கர்த்தருடைய ஊழிய காரணம் ஆகிய பவுல் தருகிற ஆலோசனை குருந்தைய சபை மூன்றி ரொம்ப பயங்கரமான பாவம் நிறைந்த சபையா இருந்தது அந்த சபையை ரட்சிப்புக்குள்ள நடத்தி அது ஒரு சபையாக்கி அவளுக்கு தருகிற ஆலோசனையில் முக்கியமான வார்த்தைகளை தான் சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு நான் காலையில் உங்களுக்கு சொல்கிறேன் அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராக இருக்கிற தேவன் நம்முடைய போக்கிலும் பரத்திலும் நம்மோடு கூட இருக்கணுமானா இந்த அஞ்சு காரியங்களை செய்ய கர்த்தர் நமக்கு உதவி இருப்போம் நற்சை பொருந்துவோம் ஆறுதல் அடைவோம் ஏக சிந்தையாயிருப்போம் இருப்போம் இப்படி செய்ய கர்த்தர் நமக்கு உதவி வராங்க பரிசுத்த பிதாவை வல்ல தேவனே இந்த காலையில் எங்களுக்கு தந்த நல் வசனங்களுக்காக நன்றி வசனங்களின் வழியாய் நாங்கள் கடந்து சென்று அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் எங்களோடு இருக்கிறாருங்கிற நிச்சயத்தோடு எங்களுடைய பயணத்தை பயணிவிக்க கர்த்தர் உதவி செய்யும் இதை அப்படி செய்திருக்காய் ஸ்தோத்ரம் ஏசுவின் நாமத்தில் பிதாவே அமேன் ஸோ அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பாராக கர்த்தர் உங்களை ஆசை